ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 56. அஸ்ரோஷீத் ருஷிபிஹி சாகம் ஆத்ம தத்வம் அசம்சயம் நாவி ஆசீனோ பகவதா புரோக்தம் பிரம்ம சனாதனம். Word by word meaning. அஸ்ரௌஷு அவர் கேட்டார், ரிஷிபி மகாரிஷிகள், சாகம் உடன், ஆத்ம தத்துவம் தன்னை அறியும் விஞ்ஞானத்தை, அசம்சயம் எவ்வித சந்தேகமும் இல்லாமல், ஏனெனில் பகவானாலேயே பேசப்பட்டதால், நாவி ஆசீன கப்பலில் அமர்ந்து கொண்டு, பகவதா பரமபுருஷ பகவானால், புரோக்தம் விளக்கப்பட்டது, பிரம்ம எல்லா தெய்வீக இலக்கியங்களும், சனாதனம் நித்தியமான. டிரான்ஸ்லேஷன். கப்பலில் அமர்ந்திருக்கும் போது சத்யவிரத மகாராஜனும் அவருடனிருந்த சிறந்த ரிஷிகளும் தன்னுணர்வை பற்றிய பரமபுருஷ பகவானின் உபதேசங்களை நன்கு கேட்டனர். இந்த உபதேசங்கள் நித்தியமான வேத இலக்கியங்களிலிருந்து கூறப்பட்டவையாகும். இவ்வாறாக அரசருக்கும் ரிஷிகளுக்கும் பரம சத்தியத்தை பற்றி எந்தவிதமான சந்தேகமும் இருக்கவில்லை. பதம் 57. அதீத பிரளய அபாய உத்திதாய ச வேதசே ஹித்வாசுரம் ஹயக்ரீவம் வேதான் பிரத்யாஹரதரி. Word by word meaning. அதீத கடந்த, பிரளய அபாய பிரளய வெள்ளத்தின் முடிவில், உத்திதாய உறக்கத்திற்கு பின் அவரை சுய உணர்வுக்கு கொண்டு வர, ச பரமபுருஷர், வேதேச பிரம்மதேவரிடம், ஹத்வா கொன்றபின், அசுரம் அசுரனை, ஹயக்ரீவம் ஹயக்ரீவன் என்னும் பெயர் கொண்ட, வேதான் எல்லா வேத குறிப்புகளையும், பிரத்யாஹரத் ஒப்படைத்தார். ஹரி பரமபுருஷ பகவான் ஹரி. டிரான்ஸ்லேஷன். கடந்த பிரளய வெள்ளத்தின் முடிவில் சுயம்புவ மனுவின் ஆட்சி காலத்தில் பரமபுருஷ பகவான் ஹயக்ரீவன் என்னும் அசுரனை கொன்று எல்லா வேத இலக்கியங்களையும் பிரம்மதேவர் உறக்கத்திலிருந்து எழுந்ததும் அவரிடம் ஒப்படைத்தார். பதம் 58. சாது சத்யவிரதோ ராஜா ஞான விஞ்ஞான சம்யுத்தக விஷ்ணோக பிரசாதாத் கல்பேஸ்மின் ஆசீத் வைவஸ்வதோ மனும். Word by word meaning. ச அவர், தூ உண்மையில், சத்யவிரத சத்யவிரதன், ராஜா மகாராஜா, ஞான விஞ்ஞான சம்யுத பூரண அறிவிலும் அதன் நடைமுறை உபயோகத்திலும் ஞான உபதேசம் பெற்றார். விஷ்ணு பகவான் விஷ்ணுவின், பிரசாதாத் கருணையால், கல்பே அஷ்மின் வைவஸ்வத மனுவால் ஆளப்பட்ட இந்த ஆட்சி காலத்தில், ஆசித் ஆனார் வைவஸ்வத மனு.
Vaivasvata Manu. Translation. Satyavrata Maharaja பகவான் விஷ்ணுவின் கருணையால் அனைத்து வேத அறிவிலும் அறிவூட்டப்பட்டார். மேலும் இந்த ஆட்சி காலத்தில் சூரிய தேவனின் மகனான வைவஸ்வத மனுவாக இப்போது அவர் பிறவி எடுத்திருக்கிறார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சத்யவிரத மகாராஜா சாக்ஷுஷ மன்வந்தரத்தில் தோன்றினார் என்ற தமது அபிப்பிராயத்தை ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் அளிக்கிறார். சாக்ஷுஷ மன்வந்தரம் முடிவடைந்த போது வைவஸ்வத மனுவின் ஆட்சி காலம் துவங்கியது. பகவான் விஷ்ணுவின் கருணையால் சத்யவிரத மன்னன் இரண்டாவது மீன் அவதாரத்திடமிருந்து உபதேசங்களை பெற்று எல்லா ஆன்மீக அறிவிலும் ஞான ஒளி அடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதங்கள் 56, 57, 58 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.